இந்த கேள்வியை அது முன் வரும் அன்று ஆன்றாம் தூக்கின் என்ற புணர்ச்சி விதியின்படி அது பிளஸ் அன்று எவ்வாறு புணரும் அப்படின்னு கேட்டிருந்தா சரியா இருந்திருக்குமோன்னு நினைக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two answer key நேற்றுக்கு வந்திருக்கோம், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து T N P S C group four answer key எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இதுவும் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எப்படி வந்து ஒரு கேள்விக்கு இரண்டு விடைகள் அமையிற மாதிரி இருந்துச்சோ ஃபோரில், அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஒரு கேள்விக்கு இரண்டு விடைகள் அமையிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது மாதிரி இவங்க கேட்கும்போது நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து வேலைவாய்ப்பை வந்து இழக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வேலைவாய்ப்பை இழக்கிற ஒரு ஒரு வழி இருக்கிறத விட அந்த சொசைட்டியில் உள்ளே போகிறவங்க எல்லாருமே அறிவாளிங்கிற மாதிரியும் வெளியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒன்றும் தெரியாதவங்கங்கிற மாதிரியும் அவங்க சித்தரிக்கும் போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய வலியை ஏன் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து உணர மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியலை. ஓகேவா? இப்போ ஒரு கேள்வி, அது ப்ளஸ் அன்று, இது வந்து புணர்ச்சி விதி சேர்த்து எழுதுக கேட்டிருக்காங்க. இப்போ இதில் ஆப்ஷனில் அதுவன்றும் கொடுத்துருக்காங்க, அதான்றும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே விடையாக அமையிற மாதிரி இருக்குது. இப்படி விடையாக அமையிற மாதிரி இருக்கும்போது எக்ஸாம் ஹாலில் அவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து டைம் வேஸ்ட்டு, அதாவது இந்த ஆன்சர் வருமா இல்லை இந்த ஆன்சர் வருமாங்கிறது, ஏன்னா ரெண்டுமே படிச்சுட்டு போனவங்களுக்கு எந்த ஆன்சர் வரும், எதை வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த ஒரு கொஸ்டினுக்கு மட்டுமே அவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. அங்கே ஏற்கனவே வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின், அது ஆக்சுவலாக வந்து மூன்று மணி நேரம் பத்தாது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் வைக்கும்போது இதை இது ரெண்டில் எதை செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுலே அவங்க பாதி டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? அல்லது வந்து கேள்வி கேட்கும் வந்து விதத்தையாவது மாற்றணும். என்னன்னா இப்போ வந்து இவங்க அது ப்ளஸ் அன்று சேர்த்து எழுதுக அப்படின்னு கொடுத்ததை எப்படி கேட்டிருக்கலாம்? அது ப்ளஸ் அன்று உயிர் முன் உயிர் வரின் அந்த விதிப்படி எவ்வாறு புணரும் அப்படின்னாவது கேட்டிருக்கலாம். இது பாருங்க, இப்போ அது ப்ளஸ் அன்று இது ரெண்டுமே வந்து எப்படி வந்து புணருதுங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு விடையும் வந்து அமையிற மாதிரி இருக்குது, எப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த தூங்குறத நிலைமொழி ஈற்றெழுத்துல உள்ள இந்த தூவை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா இத்து ப்ளஸ் உ அப்படின்னு வரும். இது வருமொழி முதல் எழுத்துல உயிர் எழுத்தா வந்திருக்கு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, நிலைமொழி ஈற்றெழுத்துல அ ஆ உ ஊ ஓ இந்த எழுத்துக்கள் வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தா வந்தால் வகர உடம்படுமை தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நமக்கு நிலைமொழி ஈற்றெழுத்துல அந்த தூவை பிரிக்கும் போது இத்து பிளஸ் ஊன்னு வருதா? அப்ப என்ன வந்திருக்கு, ஊ வந்திருக்கு. இப்படி ஈற்றெழுத்து உயிரெழுத்து வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து வரும்போது நமக்கு வகர உடம்படுமை தோன்றும். அப்போ அது பிளஸ் இவு பிளஸ் அன்றுன்னு வருது. இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதிப்படி அது வன்று அப்படின்னு புணரும். ஓகே, இப்போ இது ஒரு விடை நமக்கு வருது. அடுத்தது பாருங்க, அடுத்த ஒரு புணர்ச்சி விதி, அது முன் வரும் அன்று ஆன்றாம் தூக்கின். புணர்ச்சி விதியின்படி, அதாவது அதுங்கிற சொல்லுக்கு முன்னால் அன்றுங்கிற சொல் வந்தால் அது என்னவா மாறும்னு சொல்றாங்க? ஆன்று. அப்ப இந்த அன்றுங்கிறது எப்படி மாறும்? ஆன்றுன்னு மாறும். ஓகேவா? இப்போ இந்த தூவை பிரிச்சிங்கன்னா எப்படி பிரிக்கலாம்? இத்து பிளஸ் ஊன்னு பிரிக்கலாம்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இப்போ அந்த வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து வந்தால் இது வந்து என்ன பண்ணும்? உயிர் வந்து உக்குரல் மெய்விட்டு ஓடும். வருமொழி முதலெழுத்து உயிர் வரின் இந்த உக்குரல் மெய் விட்டு ஓடும். அதாவது இந்த மெய்யெழுத்தை விட்டு இந்த ஊ வந்து நீங்கிரும். மீதி என்ன இருக்கும்? அத்து பிளஸ் ஆன்று அப்படின்னு இருக்கும். இப்போ வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது உயிரெழுத்து, உடல்ங்கிறது மெய்யெழுத்து. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி அதான்று அப்படின்னு புணரும். ஓகேவா? அப்ப இரண்டுமே விடையாக அமையிற மாதிரி இருக்கு. இது மாதிரி வந்து கேள்விகள் அமையும் போது நிறைய பேர் வந்து மார்க்கை வந்து இழக்கிறாங்க. இப்போ அதான்றுன்னு செலக்ட் பண்ணவங்க உள்ளே போவாங்க, அதுவன்றுன்னு செலக்ட் பண்ணவங்க வெளியில் போயிருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு நாலேஜ் இல்லைன்னு அர்த்தமா? ஏன் வந்து இதை வந்து டிஎன்பிஎஸ்சி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? ஒவ்வொரு கேள்விக்குமே இரண்டு விடைகள் அமையிற மாதிரி ஏன் வைக்கிறாங்க? ஓகேவா? இது ஒன்று. அதே மாதிரி இப்போ இளஞ்சி இளஞ்சிங்கிற அதாவது பிறமொழி கலப்பு இல்லாமல் நீங்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து என்ன பண்ணாங்க, காமராஜருங்கிறதெல்லாம் அந்த வடமொழி ஜாவெல்லாம் நீக்கிட்டு சா காமராசர்னு மாற்றினாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் மாற்றும் போது அப்போ இளஞ்சிங்கிற வார்த்தையை வந்து ஏன் பிறமொழி சொல் அதில் கொண்டாந்து இணைக்கிறீங்க? ஓகேவா? அப்போ இளஞ்சிங்கிற பிறமொழி சொல்லை வந்து நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க? அந்த மாணவர்களை இனிஷியலாகவே பிறமொழி சொல்லே இல்லாத அளவுக்கு தமிழ் சொல்லே கற்றுக்கிட்டு வர்ற அளவுக்கு கொண்டுட்டு வர வேண்டியதானே. இப்போ ஒன்பதாவது படிக்கிற மாணவருக்கு இளஞ்சிங்கிற பிறமொழி சொல்லை ஏன் அவங்க வைக்கிறீங்க? அதை வைக்காமே இருக்கலாம்ல. அப்போ அவங்க வந்து இனிஷியலாகவே பிறமொழி சொல்லே கற்றுக்காம நம்ம தமிழ்நாட்டில் தூய தமிழ் சொல் மட்டுமே கற்றுக்கிட்டு வருவாங்கல்ல. ஓகேவா? அப்போ நம்ம த தமிழ் புக்கில் இருக்கிறதுனால அது இளஞ்சிங்கிறது தமிழ் வார்த்தையாக இருக்குன்னு தானே நம்ம வந்து அதை தேர்வு செய்கிறோம். ஓகேவா? அறியாத பையன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கரெக்டான இலக்கண குறிப்புன்னு பார்த்தோம்னா எதிர்மறை பெயரெச்சம். அதாவது அறிந்த பையன், அதற்கு எதிர்மறையான பொருள் என்ன? அறியாத. அப்படிங்கும்போது அறியாத பையன் எதிர்மறையான பொருளை கொடுப்பதுனால அது வந்து எதிர்மறை பெயரெச்சம்னு வரும். ஆனால் இவங்களுடைய ஆப்ஷன் படி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு பெயரெச்சத்தை வந்து செலக்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா இப்போ வந்து அறிந்த அப்படிங்கிறது அவனுடைய பண்பை குறிப்பிடுகிறது. அறிந்த, அறியாத அப்படின்னு பண்பை குறிப்பிடுகிறது. அப்படிங்கிற பட்சத்தில் குறிப்பு பெயரெச்சத்தை கூட செலக்ட் பண்ணலாம். ஆனால் வந்து ஆப்ஷனில் எதிர்மறை பெயரெச்சங்கிறது இல்லை. இதற்கு சரியான விடை வந்து எதிர்மறை பெயரெச்சமாக தான் அமையும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா கூட அது பண்பு நலனை குறிப்பிடுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் குறிப்பு பெயரெச்சமாக வந்து செலக்ட் பண்ணலாம். ஆனால் வந்து அவங்க தெரிநிலை பெயரெச்சமும் கொடுத்துருக்காங்க, அது என்னங்கிறது தெரியல. அடுத்து வந்து சொல் வினையாளனையும் பெயர். இதுக்கான வினையாளனையும் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வினையாளனையும் பெயர்ங்கிறது ஒரு வினை செய்தவரை குறிக்கும். ஓகேவா? அப்போ வினை செய்தவரை குறிக்குது அப்படின்னா சொல்லுகின்றவர் அல்லது சொன்னவர் அப்படின்னு தான் விடையாக அமையணும். இது வந்து சொல்லாமை அப்படின்னு அவங்க விடை கொடுத்துருக்கிறது வந்து அது வந்து ஒரு எதிர்மறை தொழிற்பெயர். ஓகேவா? அது எப்படி வந்து இது விடையாக கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஓகே, இப்போ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் என்னுடைய ஒப்பீனியனை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க என்ன தாட்டில் எடுத்திருக்காங்கங்கிறது தெரியலை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து பகிரலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.